GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays nale adu namma GT Holidays da.
கண்டிப்பாக பத்மநாபன், கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அடுத்துள்ள சிறுகாட்டூர், கொண்டாயிருப்பு, ஆச்சால்புரம், புத்தூர் ஆகிய கிராமங்களில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் சம்பா நெல் சாகுபடி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த பகுதியில் நேற்று பெய்த மழையால் 500 ஏக்கருக்கு மேல் சம்பா பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளது. இதனால் விவசாயிகள் மிகவும் கவலை அடைந்துள்ளனர். மேலும் இந்த விவசாயத்தை நம்பி நகைகளை அடகு வைத்தும் வட்டிக்கு கடன் பெற்றுள்ளதாகவும் இதனால் ஏக்கருக்கு 20,000 முதல் செலவு செய்துள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கிறார்கள். இந்த விவசாயத்தை நம்பிதான் நாங்கள் இருக்கிறோங்கிறது வந்து கல்வின் மருகு வந்து அவங்க தெரிவிக்கிறாங்க. இது குறித்து அப்பகுதி விவசாயிகளிடம் வந்து கேட்டபோது, எங்கள் பகுதிக்கு அணக்கரை மதியிலிருந்து வடவாறு வழியாக வீராணம் வரைக்கும் செல்லும் தண்ணீரானது இங்கு உள்ள செவிட்டு வாய்க்கால், வீமன் வாய்க்கால், அருமுக தேவன் ஆகிய பாசன வாய்க்கால் மூலம்தான் இந்த பகுதி விவசாயத்திற்கு தண்ணீர் வரத்து இருந்து வருகிறது. இந்த வாய்க்கால்கள் கடந்த பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் இருக்கிறது. இதனால் ஆகாய தாமரை செடி கொடிகள் அடித்து தண்ணீர் செல்ல முடியாத சூழ்நிலை உள்ளது. இதனால் சிறிய மழை பெய்தால் கூட தண்ணீர் செல்ல முடியாமல் வருடந்தோறும் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி அழிந்து வருகிறது. மேலும் பாசன வசதி இல்லாததால் மழைநீரை வடிவமைக்க முடியாமல் எங்கள் பகுதி விவசாயிகள் தவித்து வருகின்றனர். ஆகவே அரசு அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு வயல்களில் தேங்கியுள்ள மழைநீரை வடிய செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். வாய்க்கால்களை தூர்வாரி பாசன வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதே உங்கள் பிரதான கோரிக்கையாக உள்ளது. மேலும் சேதமடைந்த பயிர்களை கணக்கீடு செய்து அதற்கான இழப்பீடும் விவசாயிகளுக்கு கிடைக்க அரசு பரிந்துரைக்க வேண்டும் என்றும் இந்த மழைநீர் வடிய சுமார் 10 நாட்களுக்கு மேல் ஆகும் எனவும் தெரிவித்துள்ளனர் பத்மநாபன். இதனால் அவர்கள் வாழ்வாதாரம் வந்து ரொம்ப இழந்து தவித்து வருகின்றனர். உடனடியாக அதிகாரிகள் அந்த பகுதியில் சென்று ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. இதை குறித்து வந்து நாங்கள் அதிகாரிகள் தொடர்பு கொள்ளும் போது அந்த அதிகாரிகள் தொலைபேசி எடுக்க மறுத்துட்டாங்க. பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
2 நாளாக பெஞ்ச மழையால் இந்த நாற்று நடவு எல்லாமே முழுகி போச்சு சார். இதுக்கு மேலே இந்த தண்ணி வடிகிறதுக்கு 10 நாள் ஆகும். இந்த நாற்று எல்லாமே மொத்தமாக வீணாக போயிடுச்சு சார். இன்னும் 2 4 நாளாக 2 நாளாக அழுகி போயிடும் சுத்தமாக. சரியான வடிகால் இல்லை சார். இந்த வாய்க்கால்லாம் தூரே வாரல. 2 வருஷமாக இந்த வாய்க்கால்லாம் தூர் வாராத காரணத்தால் கடுமையான நீர்த்தேக்கம் ஏற்பட்டு வடிகால் வசதியே இல்லாமல் எல்லாம் வீணாக போயிட்டுருக்கு சார். இந்த தண்ணி வடியாமல் இங்கே பாருங்கள், எவ்வளோ செலவு பண்ணி விவசாயம் பண்ணுறோம். எங்களுக்கு கிடைக்கிறதே ஒரு ஏக்கருக்கு 4000 3000 தான் கிடைக்கும். அதுவுமே இப்போயே போயிடுச்சு சார். நாங்கள் என்ன செய்கிறது, வாழ்வாதாரம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதுக்கு அரசாங்கம் எங்களுக்கு தகுந்த உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது வந்து உடனடியாக தூர்வாரி இந்த வாய்க்காலை எங்களுக்கு வடிகால் உடனே செஞ்சு கொடுக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எனக்கு வந்து நான் ஒரு 5 ஏக்கர் பயிர் பண்ணுறேன் சார். எனக்கு ஃபுல்லாக பாருங்கள் சார், தண்ணி கட்டி கிடக்கு. ஃபுல்லாக வடி வைக்க முடியல. நடு கொஞ்சம் நட்டு இருக்கோம் வந்து எங்களுக்கு தண்ணி ஃபுல்லாக கட்டி கிடக்கு. தண்ணி தேங்கி தேங்கி முட்டி தண்ணி நிற்கிது சார். எங்களுக்கு நடு நட்டதெல்லாம் எங்களுக்கு வீணாக போடும் சார். இந்த வாய்க்கால் எங்களுக்கு தூர்வாரி கொடுத்தாங்கன்னா அது போதும் சார். எங்களுக்கு 2 வருஷமாக தூர் வராமல் அப்படியே கிடக்கு சார் எங்களுக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம்.